தேசிய மக்கள் சக்தியின் வர்த்தக சந்திப்பு ஸ்ரீ ஜயவர்த்தனபுர கோட்டையில் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் நேற்று நடைபெற்றது. இந்த சந்திப்பில் நாட்டிலுள்ள முன்னணி வர்த்தகர்கள் பலரும் கலந்து கொண்டனர். இதன்போது தேசிய மக்கள் சக்தியின் பொருளாதார கொள்கையின் முதற் பிரதிகளை வர்த்தக தலைவர்களிடம் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க கையளித்தார். பின்னர் தேசிய மக்கள் சக்தியின் பொருளாதார நோக்கு தொடர்பாக அவர் தெளிவுபடுத்தினார்.
අපි ඉතා ගැඹුරින් තේරුම් අරගෙන තියෙන මේ ආර්ථිකය කඩා වැටීමේ තිබෙන බරපතලකම.
இந்த பொருளாதார வீழ்ச்சியின் பாரதூர தன்மையை நாம் மிகவும் ஆழமாக புரிந்து கொண்டுள்ளோம். ஆகவே ஊழியர்கள் ஒரே தடவையில் ஏற்படுத்துகின்ற பாரிய அதிர்வினை இந்த பொருளாதாரத்தால் தாக்குப்பிடிக்க முடியாது. மிகவும் மெல்லிய நூல் ஒன்றினால் இந்த பொருளாதாரம் கட்டப்பட்டுள்ளது. இந்த பொருளாதாரத்தில் ஏற்படுகின்ற சிறு மாற்றங்கள் கூட உயிராபத்தை விளைவிக்கும் பேரழிவாக மாறலாம். சிறு மாற்றத்தினால் கூட அது ஏற்படலாம். பொருளாதார மட்டத்தில் ஏற்படுகின்ற சிறு மாற்றம், சிறு தவறினால் ஏற்படும் மாற்றம், சிறு தோல்வி கண்ட மாற்றம் கூட உயிராபத்தை ஏற்படுத்தும் விளைவுகளுக்கு வித்திடும் என்பதை நாம் புரிந்து கொண்டுள்ளோம். ஆகவே தேசிய மக்கள் சக்தி என்ற வகையில் நாம் பொருளாதாரத்தில் ஏற்படும் சிறு மாற்றங்களை கூட ஆழமாக சிந்தித்து அதன் மூலம் எத்தகைய விளைவுகள் ஏற்படலாம் என்பதை அளவீடு செய்தே நாம் மேற்கொள்வோம். சர்வதேச நாணய நிதியத்துடன் உள்ள இந்த திட்டத்தை நாம் அறிவோம். எமது ஒட்டுமொத்த சர்வதேச உறவுகள் அனைத்தும் சர்வதேச நாணய நிதியம் எனும் பாஸ்கட்டினுள் இருக்கின்றன. இருதரப்பு கடன் கொடுக்கல் வாங்கல் சர்வதேச நாணய நிதியத்தின் பாஸ்கட்டினுள் உள்ளது. பலதரப்பு கடன் கொடுக்கல் வாங்கல் சர்வதேச நாணய நிதியம் என்ற பாஸ்கட்டினுள் உள்ளது. அத்துடன் ஐஎஸ்பி நிதியை சேகரிக்க வேண்டும். அது சர்வதேச நாணய நிதியம் எனப்படும் பாஸ்கட்டில் உள்ளது. மொத்த எதிர்கால திட்டமும் சர்வதேச நாணய நிதியத்துடன் கட்டப்பட்டுள்ளது. இந்த சந்தர்ப்பத்தில் எவரேனும் ஒரு தலைபட்சமாக இந்த திட்டத்தில் இருந்து விலகுவது தொடர்பில் சிந்தித்தால் அது பிரஜை அல்லது நாடு தொடர்பில் பொறுப்பை கைவிடுவதற்கு நிகராக அமையும். ஆகவே நாம் உங்களுக்கு ஒரு உறுதிமொழியை வழங்குகின்றோம். நாம் ஒரு தலைபட்சமாக ஒருபோதும் சர்வதேச நாணய நிதியத்திலிருந்து விலகுவதற்கு எதிர்பார்க்கவில்லை.
මූල්‍ය අරමුදු වලින් ඉවත් වීමට බලාපොරොත්තු වෙන්නේ නැහැ.
சர்வதேச நாணய நிதியத்துடன் இணைந்து செயற்படும் விதம் தொடர்பாகவும் அனுரகுமார திசாநாயக்க தெளிவுபடுத்தினார்.
ජාත්‍යන්තර මූල්‍ය අරමුදු වලින් සකස් කොට තිබෙන
நாம் முழுமைப்படுத்த வேண்டிய சில தரங்களை சர்வதேச நாணய நிதியம் நிர்ணயித்துள்ளது. அந்த தர நிர்ணயங்கள் நாட்டிற்கு பாதகமானவை அல்ல. ஆனால் அந்த தரங்களுக்கென இலக்குகளை அடைவதற்கு செல்லும் வழிமுறையிலேயே பிரச்சனை எழுகின்றது. அது தொடர்பில் பல்வேறு யோசனைகள் இருக்க முடியும். ஆகவே முன்வைக்கப்பட்டுள்ள தரங்கள் மற்றும் அவர்களது இலக்குகளை அடைவதற்காக நாம் முன்வைக்கும் தரங்களுக்கு அமைய செயற்படும் வரைவுக்குள் நாம் எமது கலந்துரையாடல்களை மேற்கொள்வோம். அது அதனை வீழ்ச்சியடைய செய்யும் வரைவு அல்ல. அந்த வரைவுக்கு அப்பால் செல்லாமல் வரைவுக்கு உட்பட்டதாக இடம்பெறும்.
නෙවෙයි, ඒ රාමුව ඇතුළේ.
தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் கீழ் பொருளாதாரத்துக்கு பல்வேறு அழுத்தங்கள் ஏற்படலாம் என முன்வைக்கப்படுகின்ற கருத்துக்களுக்கும் இதன்போது பதிலளிக்கப்பட்டது.
මම ජනාධිපතිවරයාට කියනවා නැවත ඔහු සමාජයේ අනියත බියක් හදන්න එපා.
நான் ஜனாதிபதிக்கு கூறுகின்றேன், மீண்டும் சமூகத்தில் அனாவசிய அச்சத்தை தோற்றுவிக்க வேண்டாம். அவர் உருவாக்குகின்ற அச்சத்தினால் பங்குச்சந்தை வீழ்ச்சி அடைகிறது. நாட்டின் நிதி அமைச்சர் என்ற வகையிலும் ஜனாதிபதி என்ற வகையிலும் அவ்வப்போது பொருளாதாரம் இன்னும் இரண்டு மூன்று வாரங்களில் மிகப்பெரிய சரிவை சந்திக்கும் என அவர் கூறுவாராயின் அவர் வேண்டுமென்றே திட்டமிட்ட வகையில் பொருளாதார நெருக்கடியொன்றை ஏற்படுத்தும் நோக்கத்துடன் செயற்படுகின்றாரா என்ற சந்தேகம் எழுகின்றது. எம்மால் உத்தேச நாணய மாற்று வீதத்தை பேணிச் செல்ல முடியுமாயின், எம்மால் உத்தேச வட்டி வீதத்தை பேணிச் செல்ல முடியுமாயின், உத்தேச பணவீக்கத்தை பேணிச் செல்ல முடியுமாயின் அது பொருளாதார ஸ்திர நிலைக்கு முக்கியத்துவம் வாய்ந்ததாக அமையும். தொடர்ச்சியாக பணவீக்கத்தில் தளம்பல் ஏற்படும், தொடர்ச்சியாக வட்டி வீதத்தில் தளம்பல் நிலை ஏற்படும், தொடர்ச்சியாக நாணய மாற்று வீதத்தில் தளம்பல் ஏற்படும். பொருளாதாரம் என்பது நிலையற்ற பொருளாதாரமாகும். ஆகவே இந்த விடயத்தை நிறைவேற்றிக் கொள்வதற்கு மத்திய வங்கி சுயாதீனமாக செயற்படுவதற்குள்ள உரிமையை நாம் ஏற்றுக்கொள்கின்றோம். பொருளாதாரத்தில் ஏற்படுகின்ற மாற்றங்கள் அரசாங்கம் ஒன்றுக்கு மக்கள் வழங்கும் ஆணையாக இருக்க வேண்டும். அந்த மக்கள் ஆணையின் இலக்குகளை அடைவதற்கு மத்திய வங்கியின் ஒத்துழைப்பு அவசியம். எமது அரசியல் அபிலாஷைகளை அடைவதற்காக மத்திய வங்கியை நாம் ஒருபோதும் பயன்படுத்தப் போவதில்லை.
මහ බැංකුව අපි කිසිසේත්ම උපයෝග කරගන්නේ නෑ.
தேசிய மக்கள் சக்தி அரசு தொழில் முயற்சிகளுக்கு என்ன செய்ய போகின்றது?
ජාතික ජනබලවේගීක ආණ්ඩුවක මූලික අපේක්ෂාව
தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் முக்கிய நோக்கமாக அரசாங்கம் அனைத்து தொழில் முயற்சிகளையும் வழிநடத்துவது அமைந்துள்ளதா? அவர்களால் உருவாக்கப்பட்டுள்ள இந்த கருத்து உங்களிடமும் இருக்கலாம். நாம் சிறந்த புரிதலுடன் உள்ளோம். எமக்கு சிறு நிதி சந்தையே உள்ளது, சிறு எரிசக்தி சந்தையே உள்ளது, சிறு பொருளாதாரமே எமக்கு உள்ளது. ஆகவே இந்த பொருளாதாரத்தில் ஏதேனும் துறைகளில் சர்வாதிகார நிலை உருவானால் அது பொருளாதாரத்தில் பாரிய அழிவை ஏற்படுத்தலாம். ஆகவே பொருளாதாரத்தில் மிகவும் நுணுக்கமான சில துறைகள் உள்ளன. அவை அரசாங்கத்திற்கு சொந்தமாக இருக்க வேண்டும். அரசாங்கம் லாபம் ஈட்டும் நோக்கம் அதில் இல்லை, வர்த்தகம் செய்யும் நோக்கமும் இல்லை. தேசிய பாதுகாப்பு மற்றும் தேசிய ஸ்திரநிலை ஆகியவற்றை பேணுவதற்காக சில துறைகளின் ஒரு பங்கு அரசாங்கம் வசம் இருக்க வேண்டும். எரிசக்தி சந்தையின் ஒரு பகுதி அரசாங்கம் வசம் இருக்க வேண்டும் என நாம் நம்புகிறோம். அத்துடன் நிதி சந்தையின் ஒரு பகுதி அரசாங்கத்திடம் இருக்க வேண்டும். தேசிய பாதுகாப்புடன் நேரடி தொடர்புகள் உள்ள சில துறைகளின் ஒரு பகுதி அரசாங்கத்திடம் இருக்க வேண்டும். இதனை தவிர அரச தொழில் முயற்சிகளை லாபம் ஈட்டும் நோக்கத்தில் நாம் வழிநடத்தப் போவதில்லை. ஆகவே நாம் வலுப்படுத்த வேண்டிய சில அரச தொழில் முயற்சிகளும் உள்ளன, நாம் கைவிட வேண்டிய சில அரச தொழில் முயற்சிகளும் உள்ளன. இந்த இரண்டையும் நாம் அடையாளம் கண்டுள்ளோம்.
සහායකම් ප්‍රමාණයකුත් තියෙනවා. අපි මේ දෙකම හඳුනාගෙන තිබෙනවා.
வர்த்தக தலைவர்களின் எதிர்கால முதலீடு தொடர்பிலும் அனுரகுமார திசாநாயக்க இதன்போது உறுதிமொழி வழங்கினார்.
අපි ධනෙ තියෙන අයගෙන් ධනෙ පැහැරගන්න, ව්‍යාපාර තියෙන අයගෙන් ව්‍යාපාර පැහැරගන්න,
நாம் பணம் வைத்திருப்பவர்களிடம் பணத்தை பறித்து, தொழில் முயற்சிகள் உள்ளவர்களிடம் தொழில் முயற்சிகளை பறித்து, வீடுகள் உள்ளவர்களிடம் வீடுகளை பறித்து செயற்படப் போவதில்லை. நாம் சரதிகளிடம் கற்றவர்கள் அல்ல. நாம் மக்களின் வாழ்க்கை அனுபவங்களூடாக கற்றவர்கள். சரிதானே? ஆகவே இருபத்தி ஓராம் நூற்றாண்டில் அத்தகைய அவதூறுகள் செல்லுபடியாகும் என நான் நினைக்கவில்லை. அரச மற்றும் தனியார் துறைகளுக்கு இடையிலான உறவுகளை புரிந்து கொண்டுள்ளோம். சீசருக்கு சொந்தமானவை சீசருக்கும், கடவுளுக்கு சொந்தமானவை கடவுளுக்கும் இருக்க வேண்டும். நாம் இந்த இரண்டையும் குழப்பிக்கொள்ளப் போவதில்லை. நாம் உங்களுக்கு ஒரு உறுதிமொழியை வழங்குகின்றோம். எந்த ஒரு தொழில் முயற்சியாளரும் தாம் எதிர்பார்க்கும் விடயத்தை நிறைவேற்றிக் கொள்வதற்கு லஞ்சம் அல்லது ஊழலில் ஈடுபட தேவையில்லாத ஒரு சூழ்நிலையை அரசாங்கம் என்ற வகையில் நாம் ஏற்படுத்துவோம். உங்களுடன் எம்மால் பேச்சுவார்த்தை நடத்த முடியும். அனைத்து துறைகளிலும் ஒரு திட்டம் உள்ளது. நீங்கள் அச்சமின்றி முதலீடு செய்யுங்கள். அந்த இலக்குகளை பூரணப்படுத்திக் கொள்வதற்கு அரசாங்கம் தமது பக்கத்திலிருந்து அதிகபட்ச பங்களிப்பை, வழிநடத்தலை, தலையீட்டினை வழங்கும்.
රජය තමන්ගේ පැත්තෙන් ලබා දිය යුතු දායකත්වයේ මෙහෙයවීම මැදිහත් වීම ඉටු කරනවා.
டிஎஸ்ஐ குழுமத்தின் முன்னாள் தலைவர் நந்ததாச ராஜபக்சவும் இதன்போது கருத்து தெரிவித்தார்.
මට කියන්න ඕන විශේෂ දෙයක් තිබෙනවා. මම මෙතෙන්ට කැඳවගෙන ආවේ.
நான் கூற வேண்டிய முக்கிய விடயம் ஒன்று இருக்கிறது. எனது முஸ்லிம் சகோதரர் ஒருவரே என்னை இங்கு அழைத்து வந்தார். என்னுடன் காலையில் நடைபயிற்சி செய்யும் மிஸ்டர் மௌலானா. என்னால் இந்த படிக்கட்டில் ஏறுவதற்கு முன்னரை போன்று சக்தி இல்லை. நான் வயது முதிர்ந்துள்ளேன். எனக்கு எண்பத்தி நான்கு வயதாகின்றது. தினமும் உடற்பயிற்சி செய்வதால் நான் ஃபிட்டாக இருக்கின்றேன். இந்த படிக்கட்டில் ஏற முடியாததால் எனக்கு ஒரு விடயம் நினைவுக்கு வந்தது. அதன் மூலம் தேசத்துக்கும் ஒரு செய்தியை வழங்க முடியும். என்ன அது? எமக்கு இளம் தலைமைத்துவம் ஒன்று இந்த நாட்டை முன்கொண்டு செல்வதற்கு தேவையாகின்றது. நாட்டை முன்கொண்டு செல்ல அது தேவையாகும். எனது பயணம் அந்த செய்தியை வழங்கியது.
ඒකයි සන්නිවේදනය කරේ මා පැමිණි ගමනින්.